வணக்கம் நண்பர்கள். aniroth அவர்கள் ஒரு simpony பாட்டுக்கு இசையமைச்சிருக்காரு. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சமீப காலமாக இன்ஸ்டாகிராமில் ஒரு பாடல் வலம் வந்துட்டு இருக்கு, ஒரு தமிழ் பாடல். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடலுக்கு இரண்டாவது முறையாக simpony இசையமைத்திருக்கிறார் aniroth அவர்கள். முதல் பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நடிகர் சிம்பு வச்சு ஒரு பீப் சாங் ரெக்கார்ட் பண்ணியிருப்பார். பல வருடங்களுக்கு முன்பாக அந்த பாடல் மிக பிரபலமாக தமிழகம் முழுக்க பேசப்பட்டது. அது அவர் aniroth அவர்கள் இசையமைத்து வெளியிட்ட முதல் simpony பாடல். இப்பொழுது இரண்டாவதாக ஒரு simpony பாடல் வெளிவந்திருக்கிறது. அது என்ன பாட்டுன்னு கேட்டிங்கன்னா, இரண்டே வரிகள் மட்டும்தான் வெளி உலகத்துக்கு பாட முடியும். மற்ற வரிகள் எல்லாமே வெளியில பாட முடியாது. அவ்வளவு மோசமான பாடல். தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்தனாரு, இதுதான் முதல் இரண்டு வரிகள். இது மட்டும்தான் தமிழ் வார்த்தை, அதை மட்டும்தான் வெளியே சொல்ல முடியும், பாட முடியும். மீதி எல்லாமே தமிழில் இருக்கிற மோசமான வார்த்தைகள்லாம் பொறுக்கி போட்டு மோசமான ஒரு பாடலுக்கு பாடி இசையமைத்து மெட்டு போட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு aniroth அவர்கள். அதனால இந்த பாடல் aniroth அவர்களுக்கு simpony இசை அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். aniroth அவர்களுடைய simpony இசை அப்படின்னு நாம் நினைத்துக் கொள்ளலாம். simpony அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கிலாந்து அரசு குடும்பத்திற்காக அமைக்கப்படும் இசைதான் simpony இசை. அந்த இசை illayaraja அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக சிம்போனிக் இசையமைத்து உலகம் முழுக்க தமிழர்களுடைய பெருமை கொண்டு போய் சேர்த்தாரு. அதன் மூலமாக illayaraja அவர்களும் உலகம் முழுக்க ஒரு பிரபலமான இசையமைப்பாளராக மாறியிருந்தார். அதற்கு மாறாக மோசமான இரண்டு பாடல்களை பாடி இசையமைத்து மோசமான simpony இசையமைப்பாளர் உலகத்திலேயே அப்படிங்கிற ஒரு பெயரை aniroth அவர்கள் எடுத்திருக்கின்றார். இந்த பாடலை கண்டிப்பாக அவர் தான் பாடியிருக்கிறாரு, மெட்டு போட்டிருக்கிறாரு, மியூசிக் அமைச்சிருக்கிறாரு, அவர் தான் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இவ்வளவு மோசமான ஒரு பாடலை ரெக்கார்ட் பண்ண aniroth அவர்கள் அதை பாதுகாக்க தவறிவிட்டார் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாடலை எந்த அளவுக்கு செக்யூரா அவர் வச்சிருக்கணுமோ அவர் செக்யூரா வைக்காதது அவருடைய தவறு. அடுத்ததாக செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ், ஆண் பெண் இரண்டு பேருக்குமே இருக்கிற அந்த பாலின உறவு அப்படிங்கிறது தவறானது கிடையாது. அவர்களுடைய அந்த தவறான உறவு அவர்களுடைய ஒரு ரூமுக்குள்ளார, ஒரு வீட்டுக்குள்ளார அவர்களுடைய தனிப்பட்ட உரிமையாக இருக்கிறது தான் அந்த செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப்பு. அதை ரகசியமாக படம் எடுத்து இணையதளத்தில் வெளியிடுறது தான் மிக மிக தவறானது. அதே போல aniroth அவர்கள் தனக்காக ஏதோ ரகசியமாக ஒரு பாடலை பாடி இசையமைத்து மெட்டு போட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த பாடலை அனிருத்துக்கே தெரியாம யாரோ திருடி அதை டிஜிட்டல் ஊடகங்களில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதுதான் குற்றம், அவர்தான் குற்றவாளி. அதே போல இந்த பாடலை இன்ஸ்டாகிராமில் யார் அப்லோட் பண்ணாங்க அப்படிங்கிறத காவல்துறை உடனடியாக கண்டுபிடிச்சி அந்த குற்றவாளியை கைது செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சைபர் கிரைம் இன்ஸ்டாகிராமில் இருந்து இந்த பாடலை நீக்குவதற்கான அனைத்து நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அதுதான் மிக சரியாக இருக்கும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல சில ஆண்டுகளுக்கு முன்பாக aniroth பாடி aniroth இசையமைத்து சிம்பு அவர்கள் பாடியிருந்தார் ஒரு பீப் சாங்கு. அதுதான் aniroth அவர்கள் பாடிய இசையமைத்த முதல் simpony மியூசிக்கு. அதே போல இது இரண்டாவது simpony மியூசிக். இதை இவர் தான் பாடியிருக்கிறார், இசையமைத்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நாட்களாக இன்ஸ்டாகிராமில் இந்த பாடல் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தான் இந்த பாட்டை பாடவில்லை, இசையமைக்க அப்படின்னு சொல்லிட்டு aniroth அவர்கள் எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கல. அந்த மறுப்பு தெரிவிக்காதிலிருந்தே தெரியுது அவர்தான் இந்த பாடலை பாடியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாம illayaraja simpony இசையமைத்து உலக அளக பிரபலமடைந்தார். அதே போல இந்திய உலகில் உள்ள அனைத்து மொழிகளிலும் இந்த aniroth அவர்களுடைய தூத்துக்குடி கொத்தனார் பாட்டு டப்பிங் செய்யப்பட்ட அனைத்து மொழிகளிலும் வெளிவந்தால் உலகத்திலேயே மிகச்சிறந்த முதல் தர இசையமைப்பாளராக aniroth அவர்கள் இருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.